Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுமே வந்து ஃபாலோ பண்ணுங்க. எல்லா லிங்க்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு மார்னிங்லேருந்தே vlog shoot பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஆதவுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து ரெடி பண்ணி விட்டாச்சு. ஆதவ் வந்து ரெடி ஆயிட்டாங்க. இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணியாரம், தேங்காய் சட்னி, கார சட்னி அதான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க்கும் வந்து இன்னைக்கு ரொம்ப சிம்பிள் தான். ஆதவ் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி விட்டுட்டு இன்னைக்கு கொஞ்சம் ஷாப்பிங் ஒர்க் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே குயிக்காக வந்து சமையல்லாம் பண்ணி வச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு லஞ்ச் குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பொரியலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பாவக்காய் பொரியல். ஸோ நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், உப்பு அது மட்டும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. துருவன தேங்காய் போட்டு பாவக்காய் பொரியலும் எடுத்து வச்சாச்சு. இன்னைக்கு குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா மோர் குழம்பு தான் பண்ணலான்ட்டு 2 ஸ்பூன் துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகா, 2 சின்ன துண்டு வந்து இஞ்சி, துருவன தேங்காய் ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பிளெண்டரில் வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா வந்து மோர் அடிச்சுக்கலாம். ஸோ நான்வெஜ் இந்த மாதிரி ஹெவியாக சமைக்கிற அன்னைக்கு அடுத்த நாள் வந்து மைல்டாக ஏதாவது குக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மோர் குழம்பு கூட நீங்கள் வைக்கலாம். ஸோ பட்டரை தனியாக எடுத்து வச்சுட்டு மோர் மட்டும் நல்லா அடித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ துருவன தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, அதுக்கப்புறம் பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் இதில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மோர் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெள்ளை பூசணிக்காய் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து வேக வச்சிடலாம். ஸோ வேக வைக்கும்போது தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் அதில் சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக குக் ஆயிரும். வெள்ளை பூசணிக்காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து அடித்து வச்சிருக்க தேங்காய், பச்சை மிளகாலாம் அரைச்சி வச்சிருக்கிறத ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். மோர் வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நேரம் வந்து நல்லா குக் ஆகட்டும். லைட்டாக அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து மோர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மோரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு தண்ணியும் வந்து வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா சிம்மில் வச்சு லைட்டாக கொதிச்சு வரும்போது நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். காய் வந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. மோர் குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, சீரகம் ரெண்டையும் சேர்த்துருங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு வந்து வரமிளகா வந்து ஒரு 2 இல்லை 3 வரமிளகா நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ காரத்துக்கு வந்து ஆல்ரெடி பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயத்தை இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மோர் குழம்புல ஆட் பண்ணி அப்படியே மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளான மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.
சாதமும் ரசமும் வந்து அத்தை வச்சுப்பாங்க. ஸோ லஞ்ச் ஒர்க் முடிச்சுட்டு நானும் வந்து ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ வெளியே போகிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மெனுலாம் பிளான் பண்ணிட்டு குயிக்காக வந்து லஞ்ச் ஒர்க் எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. ஸோ மார்னிங் ஏர்லியராக எந்திரிக்கிறதுனால நமக்கு நிறைய டைமும் சேவ் ஆகும், அதே மாதிரி ஒர்க்கும் சீக்கிரம் முடிச்சிடலாம். ஸோ இன்றைக்கி நான் எங்கே போகிறேன் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த அவுட்ஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா லோரா ஃபேஷனிஸ்டா அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜில் தான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது. ஸோ மெட்டீரியல் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. 2-3 இண்டோர் பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கெலாம் வந்து தண்ணி ஊற்றிட்டு இந்த மணி பிளான்ட்டுக்கு தண்ணி மாற்றி அதையும் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ போகும்போது வாஷிங் மிஷினும் போட்டு விட்டு போயிட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே வந்து முடிஞ்சிரும். ஸோ அதனால் மிஷினையும் லோட் பண்ணி அதையும் வந்து ஆன் பண்ணி விட்டுட்டேன். ஒரு 11 o'clock மேலே வியானா வந்து தூங்குவாங்க. அந்த டைமை மேனேஜ் பண்ணி வெளியே போனோம் அப்படின்னா லஞ்ச் டைமுக்குள்ளே நம்ம வந்து வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே வந்து வெளியே போகிற ஒர்க் வந்து அந்த டைமில் தான் வச்சுருப்பேன். உங்கள் டேடியும் அப்போ தான் வந்து மீட்டிங் போயிட்டு வந்தாங்க, BNI meeting. So வந்தோடனே வியானா டேடி டேடின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. வீடியோவும் எடுக்கணும் ப்ளஸ் ஷாப்பிங்கும் பண்ணணும் அப்படிங்கிறதுனால வியானா விட்டுட்டு தான் போகிறேன். ஸோ அத்தைகிட்ட விட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டேன். வியானா நம்மளும் பாய் போகிறோம் அப்படின்னு நினச்சி பாய் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Gowdawari Home Decor shop தான் வந்திருக்கோம். இது திண்டல் பஞ்சாபிக்கு ஆப்போசிட்ல இருக்கு. இங்கே என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லாமே வந்து இவங்க கிட்ட இருக்கு. உள்ள போய் என்னென்ன இருக்குன்னு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் வாங்க. இன்னும் ஹோம் ஐட்டம்க்கு இவ்வளோ பெரிய கடையா? சரி, ஒவ்வொரு செக்ஷனாக நம்ம பார்க்கலாம். வீட்டில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா மேட்டு தான். அதுவும் நம்ம vlogல வந்து அடிக்கடி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இந்த மேட் எங்கே வாங்கினது அப்படிலாம் கேட்பீங்க. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது மேட்டுக்கே வந்து இவ்வளோ பெரிய செக்ஷன் வச்சிருக்காங்க. எல்லா கேட்டகரியிலையும் இருக்குது. மெட்டீரியல் டிஃப்ரென்ஸ், ப்ராடக்ட் டிஃப்ரென்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ என்னென்ன மேட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீங்கள் ஒன் பை ஒன்னாக காட்டுங்க.
இது வந்து இப்போ வாட்டர் அப்சர்வர். நீங்களும் புதுசா ஆட்லாம் பார்த்துருப்பீங்க. தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். நீங்க பாத்ரூம்ல போடலாம், சிங்குக்கு கீழே போடலாம், கிச்சனுக்கு போடலாம். இந்த மாதிரி நிறைய சைஸஸ் வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே
வந்து ஸ்டார்டிங் 110ல இருந்து. நீங்க ஆன்லைன் பாத்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸே 400 500 தான்.
ஓகே.
ஆனா நாங்க கொடுக்கறது 110ல இருந்து.
ஆன்லைனில் விட கம்மி ப்ரைஸுக்கு வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இங்கே இருக்க எல்லா மேட்ஸுமே வந்து நமக்கு அமேசான் இந்த மாதிரி எல்லா ஆப்லேயும் இருக்குது. பட் எம்ஆர்பிலேருந்து அவங்க கம்மியாக வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைலுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க.
அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷவர் மேட்ஸ் இப்போ புதுசா வருது.
இதுல வந்து பாத்தீங்கன்னா பேட்டர்ன்ஸ்லேயே வந்து நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாத்ரூம்ல போட்டுக்கலாம், கிச்சன்ல போட்டுக்கலாம். கிச்சன்ல போடுறதுக்கு வந்து நமக்கு பெரிய சைஸஸ்லாம் வேணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கூட செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதெல்லாமே வந்து வெறும் 275 ருபீஸ் தான். பாத்ரூம்க்கு வந்து ஸ்லிப் ஆகாம இருக்க மேட் வந்துருக்குல்ல, அது காட்டுறீங்களா?
ஆமா, அதுவும் இப்போ நிறைய வந்திருக்குது. இப்போ நீங்க இது பாத்தீங்கன்னா கீழே போட்டீங்கன்னா அப்படியே சக்ஷன் வந்துரும்.
ஓ,
எடுக்கிறப்ப அப்படியே ஒட்டிக்கும்.
புல் நம்ம புல் பண்ணாதான் வரும்.
ஆமா, இது வந்து ஆன்டி ஸ்லிப்பு.
ஓகே,
இப்போ வீட்ல பெரியவங்க இருக்கிறாங்க, குழந்தை இருக்கிறாங்க பாத்ரூம்ல.
குளிச்சு விடும்போது நமக்கு ஸ்லிப் ஆகாம இருக்க இது மேல நிக்க வச்சு அப்படியே குளிச்சுக்கலாம்.
ஆமா, அதே இல்லாம நம்ம வாஷிங் ஏரியாலயும் போட்டுக்கலாம். நீங்க துணி ஆமா, அங்க இதுவும் நல்லா இருக்கும்.
துணியெல்லாம் துவைக்கிற இடத்துல மெயினா வந்து தண்ணி யூஸ் பண்ற இடத்துல எல்லாம் வந்து வழுக்காம இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஆன்டி ஸ்லிப் மேட் போட்டுக்கலாம்.
இதுல வந்து நிறைய வெரைட்டி இருக்குது நம்மளுக்கு.
பின்னாடி பாருங்க, ஃபுல் செக்ஷனோட வருது. இந்த ப்ராடக்ட் வந்து 640 ருபீஸ்.
இதுல ஸ்டார்டிங் வந்து 430ல இருந்து இருக்குது.
இதுலேயே வந்து நமக்கு கம்மி ரேட்ல வேணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து 430 தான். இதுலயும் செக்ஷன் இருக்கு. மெயினா வயசானவங்கலாம் வந்து குளிக்கும் போது இந்த மாதிரி மேட் போட்டோம் அப்படின்னா ஸ்லிப் ஆகாம இருக்கும்.
அது இல்லாம நம்ம வந்து அவுட்டோர்ஸ் மேட் இந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம். எல்லா சைஸஸ்ல வரும் உங்களுக்கு.
ஓ, சூப்பரா இருக்கு இந்த மேட்.
பெரிய சைஸ் வரும், சின்ன சைஸ் வரும்.
அவுட்டோர் மேட் பாருங்க, நல்லா ஹெவியா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து 700.
இதுலவே கம்மி ரேட்ல 300ல இந்த மேட் இருக்குது.
இது வந்து 300.
ஆமா.
நார்மல் சைஸ் வந்து 300. இதுலேயே வந்து ஸ்டெப் மேட்டும் வச்சிருக்காங்க 235 ருபீஸ்க்கு. இது வந்து நம்ம ஸ்டெப்ஸ்லேயே வந்து போட்டுக்கலாம். இப்போல்லாம் எங்கே பார்த்தாலுமே வந்து இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் கிராஸ் மேட்டை வந்து அதிகமாக பார்க்கலாம். ஃபோட்டோ ஷூட்க்கு யூஸ் பண்ணுறாங்க, ப்ராடக்ட் ஃபோட்டோகிராஃபிக்கு, ஸ்மால் பிஸ்னஸ் வீட்டிலேருந்து பண்ணுறவங்க யூஸ் பண்ணுறாங்க, அவுட்டோர்ஸில் யூஸ் பண்ணுறாங்க. இதோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வந்து 150, சின்ன சைஸ் வந்து 100. ப்ரைஸ் வந்து ஆன்லைனில் கம்பேர் பண்ணும்போது எனக்கே வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. ரேட் வந்து கரெக்டாக அவங்க வந்து ஹோல்சேல் ரேட்டாக தான் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி நம்ம ரப்பர் மேட்ஸ்லாம் வந்து வீட்டோட என்ட்ரன்ஸில் போடுறதுக்கு இதெல்லாமே வந்து 280. மேட்டுக்கு மட்டுமே வந்து அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இல்லை சாஃப்டாக இந்த மாதிரி மேட்லாம் வேணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து 240 ருபீஸ் தான். பின்னாடி உங்களுக்கு வந்து கிரிப் மாதிரியும் இருக்கும், ஸ்லிப் ஆகாது. நம்ம வீட்டு என்ட்ரன்ஸ்லாம் போட்டோம்னா மேட் வந்து நகராது. ஃபர் மேட்லாம் வந்து பாருங்க, வெறும் 250 தான். நான் நிறையா ஷாப்ஸில் வந்து பார்த்துருக்கேன், இந்த மாதிரி லைட்டாக ஃபர் இருந்தாலே 300 அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இங்கே வந்து ப்ரைஸும் கம்மியாக இருக்குது, குவாலிட்டியும் நல்லா இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு ஆன்டி ஸ்லிப் இருக்குது. ஸோ போட்டால் வழுக்கி விடுறது அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் இருக்காது. இப்போ இந்த மாதிரி பெரிய ஆன்டி ஸ்லிப் மேட்ஸும் வச்சுருக்காங்க. இந்த சைஸ்லாம் போயிட்டோம் அப்படின்னா 300 400 அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஜஸ்ட் 180 ருபீஸ் தான் இது. இதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய ஃபர்ரோட வேணும் அப்படின்னா இதே சைஸில் வந்து நிறைய ஃபர்ரோட இங்கே இருக்குது. 275 தான். இவ்வளோ பெரிய சைஸே வந்து பார்த்தீங்கன்னா 275 தான்.
நல்லா சாஃப்டாக இருக்குது. என்ட்ரன்ஸ்லாம் போட்டோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே நல்லா அந்த சாஃப்ட் ஃபீல் இருக்கும். அதுலேயே வந்து பெரிய சைஸ் ப்ரீமியம் குவாலிட்டிலாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு 500, 460 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. நார்மல் மேட்டை நம்ம regular day to day use பண்ணுறதுக்கு நல்ல பெரிய சைஸ் ரன்னர் டைப்பில் வேணும் அப்படின்னா இதெல்லாமே வந்து வெறும் 170 ருபீஸ் தான். நம்ம கிச்சனில் வந்து இந்த மாதிரி ரன்னர் மாதிரி போட்டுக்கலாம். இதில் வந்து கலர்ஸ் வந்து நிறைய இருக்குது. எல்லாமே வந்து இந்த சைஸ் வந்து 170. இந்த மேட்லாம் வந்து வெறும் 75 ருபீஸ் தான். இதுவே பாருங்க எவ்வளோ திக்காக இருக்குன்ட்டு. இந்த மேட் வந்து பார்த்தீங்கன்னா 110 ருபீஸு. இந்த மாதிரி மேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வந்து 90 ருபீஸ் தான். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெண்டியாக இருக்குது. லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் தான் வச்சிருக்காங்க. ஸோ நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி ஃபர் மேட் இது 580 ருபீஸு. இது வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு லைட் கலர்ஸில் வேணும் அப்படின்னா அதுவுமே செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி மேட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 110, 140 அந்த மாதிரி ரேஞ்ச் தான். இது எல்லாமே வந்து உங்களுக்கு 140. இந்த மாதிரி நார்மல் மேட் இதெல்லாம் வந்து நம்ம பாத்ரூம்ஸு, கிச்சனு அந்த மாதிரி ஏரியா, பேக் டோருக்குலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 110, இது வந்து 140. கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸு, வெரைட்டிஸு அதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. 100 ருபி மேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃபர்ரா சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்குது. பிளைன் கலர்ஸ்லேயே உங்களுக்கு நிறையா இருக்குது. இந்த மேட்லாம் வந்து வெறும் 80 ருபீஸ் தான். இந்த மாதிரி மேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 33 ருபீஸ் தான். இந்த மாதிரி நல்லா வாஷபிள் லைட் வெயிட் மெட்டீரியல் வேணும் அப்படின்னா இது வந்து 40 ருபீஸு. இது நம்ம டெய்லி வந்து நல்லா துவச்சி துவச்சி யூஸ் பண்ணணும், அடிக்கடி வாஷ் பண்ணுவீங்க அப்படின்னா இந்த மாதிரி மேட் வாங்கிக்கலாம். காயர் மேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். இதில் வந்து எம்ஆர்பி ப்ரைஸே வந்து உங்களுக்கு 179 போட்டிருக்கு. பட் இது வந்து ஜஸ்ட் 100 ருபி தான். எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து எம்ஆர்பிலேருந்து 50% அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பில்லோஸு, அதுக்கப்புறம் வந்து pillow protector, bed protector. So நான் வந்து நம்ம பெட்ரூம்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெட் ப்ரொடெக்டர் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். கிட்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா நமக்கு வந்து யூரின் வந்து போகிறாங்க, இல்லை தண்ணி ஸ்பில் ஆகுது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பெட் ப்ரொடெக்டர் யூஸ் பண்ணிக்கலாம். கிங் சைஸு, குயின் சைஸ் அந்த மாதிரி சைஸ் சொல்லி நம்ம இதை வாங்கிக்கலாம். பில்லோ ப்ரொடெக்டரும் இருக்குது, பெட் ப்ரொடெக்டரும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பெட் ஸ்ப்ரெட்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். பெட் ஸ்ப்ரெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 245, 470, 430, 510 இந்த மாதிரி எல்லா கேட்டகரியிலுமே வச்சுருக்காங்க. ஸோ வந்து காஸ்ட்லியாக இருக்குது, இல்லை ரேட் வந்து கம்மியாக இருக்குது அப்படிலாம் இல்லை, மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ப்ரைஸ் ரேஞ்சும் இருக்குது. எல்லாமே வந்து எம்ஆர்பிலேருந்து கம்மியாக தான் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நான் ப்ராடக்ட்லாம் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. இந்த பெட் ஸ்ப்ரெட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 510 ருபீஸ் தான். குவாலிட்டி வந்து நல்லா திக்காகவே இருக்குது, காட்டன் மெட்டீரியல். இதுலேயே வந்து உங்களுக்கு 2 பில்லோ கவர்ஸும் வந்து கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸு, கலர்ஸு, டிசைன்ஸ், பேட்டர்ன் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
இதெல்லாமே ஜஸ்ட் 510 ருபீஸ் தான். பிரிண்ட்ஸில் வந்து நிறைய பிரிண்ட்ஸு கலர்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் சாம்பிளுக்கு தான் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சேன். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட் ஸ்ப்ரெட்ஸில் வந்து 100 ருபீஸ் கூட அவங்க வச்சுருக்காங்க. நல்ல லேட்டஸ்ட் டிஜிட்டல் பிரிண்ட்டு, டிஜிட்டல் கலர்ஸில் வந்து 100 ருபீஸ்க்கும் வந்து பெட் ஸ்ப்ரெட்ஸ் இருக்குது. சிங்கிள் பெட்டுக்கு இதுக்கெலாம் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து வெறும் 100 ருபி தான். இதெல்லாம் வந்து 100 ருபி, 175 ருபீஸ், 145 அந்த ரேஞ்ச் அப்படிங்கிறதுனால நம்ம அடிக்கடி நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்தால் கூட வாங்கி மாற்றிக்கலாம். கெஸ்ட்லாம் வராங்க, நிறைய தேவைப்படும் அப்படின்னா கூட நம்ம இந்த மாதிரி வாங்கி ஸ்டாக் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 530 rupees bed spread with pillow cover. இந்த மெட்டீரியல் வந்து நம்ம பார்த்த மெட்டீரியல் விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மெட்டீரியல் வந்து நல்லா திக்காக இருக்குது. இதெல்லாம் அடிக்கடி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 பில்லோ கவரும் வந்து கொடுத்துட்றாங்க. இந்த ஐட்டம்லாம் ஜஸ்ட் 390 ருபீஸ் தான். இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷோரூமில் போய் வாங்கும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி எம்ஆர்பி ப்ரைஸில் தான் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் ஸ்டோர்ஸ்லாம் வாங்கும்போது நமக்கு எம்ஆர்பிலேருந்து ஒரு 5% 10% தான் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1980 தான். ஒரு ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து பிராண்டட் ப்ராடக்ட்ஸு. 1250ல இருக்குது, நமக்கு 1980ல இருக்குது. எல்லா கேட்டகரிஸ்லையுமே வந்து பெட் ஸ்ப்ரெட்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 850, 1290 இந்த மாதிரி நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல் வேணும், பியூர் காட்டனில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணலாம். கிளாத்தை வந்து தொட்டு பார்க்கும்போதே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸில் வந்து 2000, 1190 அந்த ரேஞ்சில் பார்த்தோம். அதே இது நமக்கு 570லே வந்து டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ஸு, கலர்ஸு, பேட்டர்ன்ஸில் பேக்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த பிக்சர்லேயே இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து ஜஸ்ட் 570 ருபீஸ் தான். லைட் கலர்ஸ்லேருந்து டார்க் கலர்ஸ் வரைக்கும் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து நமக்கு king size beds with 2 pillow கவர்ஸோட வருது. Floral print, normal grey print, dark கலரில், லைட் கலர்ஸ் எல்லாமே இருக்குது. குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. யூஸ்வலாக வந்து நம்ம ஷாப்ஸ்க்குலாம் போனோம் அப்படின்னா மினிமம் ஒரு 10 to 20 varieties வேணால் வச்சுருப்பாங்க. பட் இவங்க வந்து ஒவ்வொரு கேட்டகரியிலுமே வந்து அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. குவில்ட் அப்படின்னாலே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்னு தான் வந்து பொதுவாக எல்லாரும் நினைப்பாங்க. பட் இவங்க 670, 870 அந்த மாதிரி எல்லா ரேஞ்சுக்கும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 870 தான். பிரிண்ட் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பேக்கிங் வந்து பாருங்க எவ்வளோ சூப்பராக பேக் பண்ணியிருக்காங்கன்னு. மெயினாக இப்போ நம்ம வீட்ல எல்லாம் ஏசி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி குவில்ட் இருந்துச்சு அப்படின்னா தூங்கும்போது நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
மெட்டீரியல் வந்து நல்லா திக்காக இருக்குது. நமக்கு குளிருக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஏசிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து சிங்கிள் குல்ட்டு. இதுலேயே வந்து டபுள் வேணும் அப்படின்னா அதுவும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 730 ருபீஸ் தான். ஸோ நம்ம டபுளாக பேராக வாங்கிக்கலாம். கிட்ஸுக்கெலாம் கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கிளாத் வந்து பியோர் காட்டன், சூப்பராக இருக்குது மெட்டீரியல் தொடும்போதே. இது எல்லாமே வந்து அவங்களோட குவில்ட் கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்டாக இருக்கும். நல்லா வெல்வெட் பிளாங்கெட் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. போத்துறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து எத்தனை டைம் வாஷ் பண்ணாலும் இதே மாதிரி தான் இருக்கும் மெட்டீரியல். ஏன்னா நான் ஆல்ரெடி ஒன்று இதே மாதிரி வாங்கி வச்சிருக்கேன். நம்ம ஏசிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி குளிர்காலத்துக்கும் வந்து இது நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைஸ் தான், 1775. குவில்ட்டு, கம்ஃபர்டர் இதெல்லாம் வாங்கினா கண்ணை மூடிட்டு நீங்கள் இந்த பிளேஸ்க்கு வரலாம். இந்த குவில்ட்லாம் வந்து லைட் வெயிட்டு, 1200 ருபீஸு. பிரிண்ட்டும் வந்து நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஒரு பெட்டு மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த குவில்ட் எல்லாமே வந்து டபுள் சைஸ் தான், 820 ருபீஸு. வாஷ் பேஷன்லாம் வந்து நம்ம ஹேங் பண்ணுறதுக்கு வந்து ஹேண்ட் டவல் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 25 ருபீஸ். பிரிண்ட் வந்து நல்லா க்யூட்டாக இருக்குது. ரெண்டு சைடுமே வந்து நம்ம வைப் பண்ணிக்கலாம். நம்ம ஜஸ்ட் ஒரு ஹேங்கர் போட்டு இதை ஹேங் பண்ணி விட்டோம்னா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நம்ம கை துடைக்கிறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பேபிஸ்க்குலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கேரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சாஃப்டான டவல்ஸ் இதெல்லாமே வந்து ஜஸ்ட் 185 ருபீஸ் தான். ஹூடியோட வருது உங்களுக்கு. க்யூட்டான கார்ட்டூன் கேரக்டர் மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. குட்டி குட்டி பாப்பாக்கெலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸுக்கு வந்து ஹேண்ட்கீலாம் கொடுத்துடணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு 15 ருபீஸ் தான். ஸோ டெய்லி ஸ்கூலுக்குலாம் போகிறாங்க, அடிக்கடி தொலைச்சிருவாங்கன்னா நம்ம கவலைப்படாமல் இந்த மாதிரி நல்லா சாஃப்டான மெட்டீரியல்ஸ்லாம் வந்து வாங்கி கொடுக்கலாம். 22 ருபீஸ்க்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்ட்ஸும் இருக்குது. நல்ல சாஃப்டான வாட்டர் அப்சர்விங் டவல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 195 தான். நல்லா லென்த்தும் வந்து நல்லா ஜென்ஸுக்கெலாம் வந்து துடைக்கிறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இது ஹேங் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் கலர் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கலர்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து 195. அதே இது உங்களுக்கு வந்து திக்கான பார்டரோட வர்றது வந்து 240 ருபீஸு. இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்டர் வந்து நல்லா திக்காக வருது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத் மாதிரி இருக்குது. வாட்டர் வந்து நல்லா அப்சர்வ் ஆகிக்கும், லைட் வெயிட்டாகவும் இருக்கும். பொதுவாக டர்க்கி டவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்ட் பண்ணி வைக்கும்போது பெருசாக இருக்கும் கபோர்டில். பட் இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது.
பாருங்கள், different prints, latest collections, colours எல்லாமே வச்சுருக்காங்க. இதுவுமே மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்குது. லென்த்தும் வந்து நல்லா பெருசாகவே இருக்குது. இது வந்து லைட் வெயிட் கிளாத்ஸு. இது ஹேண்ட் டவல், ஃபேஸ் டவல் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது மெட்டீரியல். ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 120 ருபீஸ். க்ளீனிங்க்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினாக வந்து நம்ம மைக்ரோ ஃபைபர் கிளாத்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் வந்து ஜஸ்ட் 33 ருபீஸு. சைஸ் வந்து நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது. கிச்சனுக்கு, அதுக்கப்புறம் கிளாஸு, காரு, இந்த மாதிரி எல்லா இதுக்குமே வந்து க்ளீனிங்க்கு வந்து மைக்ரோ ஃபைபர் கிளாத் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து 33. அதுலேயே உங்களுக்கு இதோட கொஞ்சம் சைஸ் சிறுசு. இதெல்லாமே வந்து 22. ஸோ இந்த மாதிரி டவல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 80 ருபீஸ். இதெல்லாமே வந்து face towels. Even wash basin பக்கத்தில் நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். கை துடைக்கிறதுக்கு, ஃபேஸ் துடைக்கிறதுக்கு, லஞ்ச் டவலுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூலுக்கு கிட்ஸுக்கெலாம் வந்து நம்ம லஞ்ச் டவல் கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் 35 ருபீஸ் தான் உங்களுக்கு. இதுலேயே வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது. ஆர்கனைசர்ஸும் கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து ட்ரெஸ் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கிட்ஸோட டாய்ஸு, கிளாத்ஸ் அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படாத போது நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஆர்கனைசர் செட் வந்து பார்த்திங்கன்னா 3 பீஸ் செட்டு அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நம்ம மென்ஸோட ஷர்ட்லாம் வந்து இப்படி அடுக்கி வச்சோம் அப்படின்னா கலையாமல் அவங்க ஈஸியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய ஆர்கனைசர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா heavy clothes, sarees, lehenga, designer wear ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸாக இருக்கும். நான் வந்து மோஸ்ட்லி என்னோட ஃபங்க்ஷன் வேர்லாம் வந்து இந்த மாதிரி பேக்கில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். வீடியோஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாரீஸ் மட்டும் போட்டு வைக்கிறது, காஸ்மெட்டிக் ஆர்கனைஸ் பண்ணுற பவுச்சர்ஸ் அந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. ஃபுல் செட்டுமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. லஞ்ச் பேக்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியில் டிஃப்ரெண்ட் சைஸஸில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ப்ரைஸ் வந்து 185. கிட்ஸுக்கு வந்து லஞ்சுக்கு, ஆஃபீஸ் பேக்கு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கவர்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லா ப்ரைஸ் ரேஞ்சஸ்லேயும் இருக்குது. 100, 550, 1000, 630 இந்த மாதிரி எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது. இப்போ நான் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன்.
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 10 பீஸ் செட்டாக கூட வரும். 10 பீஸ் செட்டாக 3 seater plus 1 seater plus 1 seater, மேலே போடுறதுக்கு கீழே போடுறதுக்கு அந்த மாதிரி செட்டாக கூட வரும்.
10 பீஸ் செட்.
இல்லை உங்களுக்கு வந்து வேறு சைஸில் வேணும், 3 சீட்டர் மட்டும் வேணும், இல்லைன்னா சிங்கிள் சீட்டர் மட்டும் வேணும்னா நம்ம கிட்ட கஸ்டமைசபிளும் இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டம் இது ரன்னிங் லென்த்தாக வரும் உங்களுக்கு.
ஓ, இதெல்லாம் நம்ம சோஃபாக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அந்த மாதிரி கஸ்டமைஸாக சைஸ் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணும் அவ்வளோ நம்ம.
சிங்கிள் பீஸும் வாங்கிக்கலாம், 2 வாங்கிக்கலாம், எத்தனை வேணுமோ வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
10 பீஸ் செட் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கலர் வேரியேஷன்ஸில் நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் வந்து இந்த மாதிரி செட்டோடு வச்சுருக்காங்க.
ஆமாம்.
சிங்கிளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சிங்கிள் பீஸுங்களா?
இந்த மாதிரி ரன்னிங் லென்த் வரும். நீங்கள் எவ்வளோ கேட்பீங்க, நாங்கள் கட் பண்ணிட்டு உங்களுக்கு கொடுப்போம்.
ஓகே. ஓ பரவாயில்ல. அப்போ நம்ம எவ்வளோ சீட்டராக இருந்தாலும் கவலைப்படல, நம்ம பிரிண்ட் எல்லாம் ஒரே மாதிரி வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லா டைப் ஆஃப் சோஃபாஸ்க்கும் வந்து உங்ககிட்ட இருக்குது.
நீங்கள் எல் ஷேப்க்குனா எல் ஷேப்க்கு வாங்கிக்கலாம். நீங்கள் ஸ்கொயர்னா அந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். சிங்கிள் சிங்கிள்.
சிங்கிள் சிங்கிள்னாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம்
இதெல்லாம் வந்து சிங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு 110 அந்த மாதிரி வருது.
ஆமாம்.
குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து ஸ்க்ரீன்ஸ் தான். விண்டோக்கு, டோருக்கு இந்த மாதிரி காமனான சைஸஸில் வந்து நிறையா பிரிண்ட்டு வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. கலர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெயிண்ட் கலருக்கு மேட்ச் பண்ணி, தீம் மேட்ச் பண்ணி கூட நம்ம செலக்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஸ்லாம் வாங்கிக்கலாம்.
நம்ம இப்போ கர்டன்ஸ்லாம் பார்த்தோம்னா எல்லா ரேஞ்சில் இருக்குது. விண்டோக்கு மட்டும் பார்த்தோம்னா 123லேருந்து ஸ்டார்டிங். இந்த பீஸ் நீங்கள் பார்க்குறீங்களா மேலே இருக்குது, இது வந்து 123க்கு இந்த ஃபுல் கர்டனே வந்துடும்.
ஓ 123 தான்.
123 தான். அப்படியே
பிரிண்ட்டும் நல்லாயிருக்கு.
நம்ம ரேட் மேலே மேலே போகணுன்னா இது பார்த்தீங்கன்னா 140க்கு.
140,
இது வந்து இப்போ 200 ரேஞ்சில் வந்துடும்.
200
நான் காமிக்கிறது சும்மா சாம்பிள். இதுக்கு நடுவுலவே 4-5 ப்ரைஸ் இருக்கும் உங்களுக்கு.
ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் இருக்குது.
ப்ரைஸ் வேரியேஷன் இருக்குது. இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஷைனிங்காக போட்டிங்கன்னா இது 250 ரேஞ்சில் போயிடும்.
250 பிரிண்ட் சூப்பராக இருக்குது.
அப்போது சில பேர் வந்து காட்டன் ஜூட்டில் அந்த மாதிரி கேட்பாங்க. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா 300க்கு வரும். ஆனால் நல்லா திக்காக இருக்குது,
நல்லா திக்காக இருக்குது. மெட்டீரியல் வந்து நல்லா ஹெவியாகவும் இருக்குது, திக்காகவும் இருக்குது.
ஹெவியாக இருக்குது. இந்த மாதிரி ஜூட்டில் வரும். இது இல்லாமல் சில பேர் வந்து இப்போ நெட்லலாம் கேட்குறாங்க, டபுள் லேயர் வேணும், பார்ட்டிஷன் வேணும். அந்த மாதிரி பார்ட்டிஷன் மாதிரிலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நெட்டடாக வரும்.
டைனிங் ஹால், ஹாலுக்கு இன் பிட்வீனில் போடுறதுக்கு
அந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு 240ல் வந்துடும் இந்த ஃபுல் இதே.
240.
இதுலவே கொஞ்சம் ஹெவியாக கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இது வந்து 400 ரேஞ்சில் வரும். ஆனால் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ஆமாம். இதுலவே இன்னொரு வந்து ஸ்டைலாக நீங்கள் கேட்டிங்கன்னா டபுள் லேயர் வேணும் எங்களுக்கு, அந்த நெட்டும் வேணும் கர்டனும் வேணும்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
உள்ளுக்குள்ளேயே இன்னொரு கிளாத்தும் வந்துடுது.
அப்படியே அப்படியே ரெண்டு துணி வரும் உங்களுக்கு மேட்சிங்காக.
செட்டாக தான் உங்களுக்கு வருதா?
ஆமாம், இந்த மாதிரியும் வரும். இது உங்களுக்கு 415ல் வந்துடும்.
இல்லை ரெடிமேட்ல எல்லாம் வேண்டாம், யூனிக்காக வந்து நம்ம ஹவுஸுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து எல்லா இதுலேயுமே வந்து டிஃப்ரெண்ட் கேட்லாக்ஸ் பேட்டர்ன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நம்ம யூனிக்காக வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுலேயுமே நீங்கள் வந்து ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் பார்க்கலாம். நெட்டடு இல்லை திக் மெட்டீரியல், சாஃப்ட்டு, நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி கலருக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கேட்லாக்ஸ் மட்டுமே வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். சிலர் வந்து டெலிவரி வந்து ஆன்லைனில் கிடைக்குமா, ஆன்லைன் ஷாப்பிங் பண்ண முடியுமான்னு கேட்பாங்க. நான் வீடியோஸ் போட்டாலே. நீங்கள் எப்படியெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க ப்ராடக்ட்ஸ்லாம்?
இப்போ வீடியோவில் வந்து ஸ்பெசிஃபிக் ப்ராடக்ட் கேட்டாங்கன்னா நாங்கள் இமீடியட்டாக கொரியர் சென்ட் பண்ணலாம். அது இல்லாமல் வெரைட்டி காமிங்கன்னா எங்களுக்கு எவ்ரி 5 rupees every 10 ருபீஸில் ஒரு புது ப்ராடக்ட் இருக்குது. அது அவ்வளோ ஃபோட்டோ சென்ட் பண்ண முடியாது.
ஓ
நேரில் வந்து அந்த குவாலிட்டி அந்த லுக்லாம் நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இல்லைன்னா நீங்கள் ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக் சொன்னால்
இப்போ நான் இன்னைக்கு வீடியோவில் காமிச்ச ப்ராடக்ட்ல உங்களுக்கு இது வேணும் அது வேணும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சாலே அவங்க ஈஸியாக வந்து கொரியர் பண்ணிடுவாங்க. பட் ஒவ்வொன்றுலையுமே உங்கள்கிட்ட வெரைட்டிஸ் வந்து பயங்கரமாக இருக்குது. அது எல்லாத்தையும் ஃபோட்டோஸ் எடுத்து சென்ட் பண்ணி அவங்களால வந்து அது ஒரு ஒர்க்காக பண்ண முடியாது. ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ஸோ நீங்கள் வீடியோவில் இருக்க ப்ராடக்ட் வேணால் தாராளமாக நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நேரில் ஒரு டைமாவது உங்கள் ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இவங்க ஷாப் அட்ரஸ், Contact number எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஷாப்பையும் வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து நானும் வந்து கிளம்பியாச்சு. வியானாவும் வந்து தூங்கி எழுந்திரிச்சு சாப்பிட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஸ்டெப் மேட்டும் வந்து நான் வாங்கியிருந்தேன். ஸோ வந்தோடனே அதை போட்டு பார்த்தா ஸ்டெப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்டும் வந்து லஞ்சுக்கு வந்திருந்தாங்க. அப்புறம் நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து லஞ்ச் சாப்பிட்டோம். ஈவினிங் 3:30க்கெலாம் வந்து ஆதோ ஸ்கூல் விட்டு வந்துருவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்னி கீழே வந்து நம்ம கழட்டி க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி அதை கழட்டி காலையிலேயே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டு போயிருந்தேன். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து ஸ்வீட் கார்ன் வந்து வேக வச்சு வச்சிருந்தேன். அதை வந்து தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். கிட்ஸுக்கு வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து ஜங்க் மாதிரி கொடுக்காம ஸ்வீட் கார்னு இல்லை வேக வச்ச கடலை, சுண்டல், அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ அதெல்லாமே வந்து கொடுக்கலாம். அதுவும் எப்போ ஸ்கூல் விட்டு வருவான்னு சொல்லி வியானா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வந்தோடனே ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஸ்வீட் கார்னை வந்து எடுத்து கொடுத்தேன். ஈவினிங் ஏதாவது இந்த மாதிரி ஸ்நாக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட் மால்ட் இந்த மாதிரி ஏதாவது மால்ட் போட்டு பால் ஆற்றி கொடுப்பேன். ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் பாலும் வந்து ஆற்றி கொடுத்தாச்சு. கோதாவரி டெக்ஸ்டைல்ல இருந்து டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆல்ரெடி இருந்தது வந்து ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக வந்து கீழே கிளாத் விரிச்சிட்டு மேலே அந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட் வந்து விரிச்சு விட்டுட்டேன். ஸோ க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தினமும் நம்ம ஈர துணி போட்டு தொடச்சிக்கலாம். ஸோ அதெல்லாம் பண்ணிட்டு டேபிளையும் வந்து அரேஞ்ச் பண்ணி விட்டாச்சு. இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.